வணக்கம் நளினி மேடம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலை விவகாரம் தொடர்பாக இன்னைக்கு மகளிர் நீதிமன்றத்துல இருந்து தீர்ப்பு வந்திருக்கு. தண்டனை வந்துட்டு ஜூன் 3ஆம் தேதி வர இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க மேடம் நீங்க?
வணக்கம். இது வந்து பெண்கள் சமுதாயத்துக்கு கிடைத்த வெற்றி. பெண்கள் சமுதாயத்துக்கு எப்படி வெற்றி கிடைச்சதுன்னா, தற்பொழுது வந்திருக்கிற புதிய குற்றவியல் சட்டத்தின் விதிமுறைகள் படி சாட்சியங்களும் இந்த தீர்ப்புரைகளும் குறுகிய காலகட்டத்தில் முடிவு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி திருத்தங்கள் கொண்டு வந்து புதிய குற்றவியல் சட்டம் வந்தது. அதில் எப்படி சொல்றாங்கனாக்க, பெயில் கொடுக்கக்கூடாத தன் பிரிவுகளில் சேவத்தர் குற்றஞ்சாட்டப்பட்டு குற்றவாளியாக இருந்தால் அவரது வழக்கு 90 நாளுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து ஒரு வருஷத்துக்குள்ள தீர்ப்புரை வழங்கப்பட வேண்டும். இது ஏன்னாக்க ரெண்டு பேசிக்கில் வந்து பழைய குற்றவியல் சட்டங்கள், அதாவது யார் சொல்றது, இந்த குயின் அந்த ராணியோடைய மகிமையை காப்பதற்கும் அவங்க வியாபார ரீதியாகவும் தான் அதை வச்சிருந்தாங்க. அது சம்பந்தமான வழக்குகள் தான் வந்து குற்றப்பத்திரிகையில் வந்து தீவிரமான ஒரு குற்றவாளியை செஞ்சவங்கன்னு சொல்லி கருதி பனிஷ்மெண்ட்டை. ஆனால் தற்பொழுது இருக்கிற நாகரிகமும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும் உடனே அப்படிங்கிற தாற்பய ரீதியில தான் இதை மாற்றி அமைச்சது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கூட இயங்குகிற மத்திய அரசு. அதை கொண்டு வந்த மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிக்கிறோம். இதை பற்றிய வழக்குகளை விழாவாரியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததுனால தான் நமது சகோதரி அண்ணா பல்கலைக்கழக சகோதரி உடனே இந்த மாதிரி இருக்கவே இந்த கயவனை விடக்கூடாதுன்னு சொல்லி உடனே வந்து ஒரு கவுன்சிலிங்லாம் கொடுத்து உடனடியாக புகார் கொடுத்தது. அந்த பொண்ணுக்கு வாட்ஸ்அப் சொல்கிறோம். இந்த மாதிரி செய்தாலும் இந்த கயவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. இப்போ அந்த பெண்ணுடைய வழக்கு சம்பந்தமாக அந்த தேசிய மகளிர் ஆணையத்துக்கு முதல்ல ஒரு புகார் கொடுத்தது நான் தான். அது மேலே வந்து இங்கே தான் உடனே விசாரிச்சாங்க. அதில் கூட அவங்க டிஎஸ்பிக்கு உடனே வழக்கத்தை முடிக்கணுங்கிற அளவுக்கு நெருக்கடி கொடுத்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. அது இந்த கமிஷனர் ஆஃப் போலீஸ்க்கு அது ஒன்று இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த கயவன் ஞானசேகரன் என்பவன் அந்த தள்ளுவண்டி வியாபாரம் இந்த அடையார் பஸ் ஸ்டாண்டு கிட்ட பண்ணி, என் வீட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்காது, அங்கே பண்ணிட்டு இருந்தா அங்கே ஒரு வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். ரோடு ஆக்கிரமிச்சு ரொம்ப சந்தோஷமா பண்ணிதான் படித்து பெரிய பெரிய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள்லாம் காரில் இறங்கி வந்து தள்ளுவண்டி பிரியாணி வாங்கி சாப்பிட்டாங்க. அப்பயே எங்களுக்கு சந்தேகம் வரும், இது என்ன இவ்வளவு ஒரு மூத்த பெரிய இடத்தை சேர்ந்தவங்க பசங்கள்லாம் இங்கே வராங்களேன்னு. அதுக்கப்புறம் தான் இவரை வந்து கைது பண்ணிங்க அன்னைக்கு தெரிய வந்த சமாச்சாரத்துக்கு அப்புறம் இதுக்கான முடிவுகளுக்கான மனுவை கொண்டு போய் கார்பரேஷன்லையும் மாநகராட்சியிலையும் போலீஸில் கொடுத்தார அரை மணி நேரத்தில் அந்த வண்டியை தூக்கினாங்க. இந்த அளவுக்கு இவர், ஏன்னா இன்னைக்கு இது ஏன் சொல்கிறோம்னாக்க, என்னுடைய தொழில் இருக்கு, எனக்கு அம்மா இருக்காங்க வயசானவங்க, எனக்கு குழந்தை இருக்கு, என்ன குடும்பத்துக்கு வேண்டிய சாப்பாடை சம்பாதிக்கிறேன் நான் தான். என்ன சாப்பாடை சம்பாதிச்சிங்க? இந்த தள்ளு ரோடு ஆக்கிரமிச்சு பண்ணி அங்கே வியாபாரம் பண்ணி பெண்களுக்கெல்லாம் கெடுக்கிறத தொழில் தான் பண்ணீங்களா? இதுதானே உங்கள் தொழில். நீங்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தான் பண்ணிட்டு இருந்தீங்க, அதுதான் தொழில். அதுக்கு உறுதுணையாக உங்களது இரண்டாவது மனைவி மூணாவது மனைவியெல்லாம் கொண்டு போய் உள்ள வேலை வச்சு அதெல்லாம் பண்ணாங்க. இதில் வந்து இந்த மாதிரி இருக்கிறச்ச இன்னைக்கு 11 குற்றங்க பிரிவுகளை கீழ அவர் குற்றவாளி என்று உயர் இந்த மகிழார் நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்கு. அதாவது மாண்புமிகு நீதியரசர் திருமதி ராஜலட்சுமி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இதனுடைய தண்டனையை என்னங்கிறத ஜூன் 2ஆம் தேதி அறிவிக்கிறதா இன்னைக்கு நீதிமன்றம் கூறியிருக்கு.
நீங்க பாக்குறோம், அவர் வந்து நீதிமன்றத்துல குற்றவாளி அறிவிச்சப்படனே ஒரு குற்றவாளி தனக்கு என்னென்ன பிரிவுகளுக்கு கீழே வரணுங்கிறதுக்கு சொன்ன உடனே இல்லை அவருக்கு ஒரு ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ் பிரின்சிபல் வாங்க, ஒரு நியாயமான முறையில் உங்க தரப்பையும் கேட்கணும்னு சொல்லி கேட்பாங்க. கேட்ட போது அப்படி அழுது, நான் ஒரு தொழில் புரியிறவங்களுக்கும் நான் தான் குடும்பத்துக்கே வந்து சாப்பாடு கொடுக்குறவனாக்கும், எனக்கு வயசான அம்மா இருக்காங்க, பொண்ணு இருக்கு, எனக்கு கடன் இருக்கு, முக்கியமாக தெரிவிக்க வேண்டியது கடன் இருக்கான். அதனால இவர் தொழில் செய்து கடன் இவர் வந்து இந்த புலனாய்வு குழு போன போது இவர் வீட்டில் பல டாக்குமெண்ட்கள் கைப்பற்றப்பட்டது. ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக வீடை வந்து கோயில் நிலத்தை ஆக்கிரமிச்சு செஞ்சுதான் இடிக்கப்பட்டது. அது தவிர என்னென்னமோ டாக்குமெண்ட்ல லேப்டாப்ல தூக்கிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் இந்த கட்சி இந்த வழக்காடும் போது அதை கட்சியாக எடுத்திருப்பாங்க காவல்துறை. அதெல்லாம் இப்போ நமக்கு தெரிய வராது, தீர்ப்புரை வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். அப்படி இருக்கிற பட்சம் இவர் என்ன தொழில் பண்ண போறாரு? அது தவிர இவர் மேல வந்து இன்னும் 20க்கு மேல திருட்டு வழக்குகள். ஸோ திருட்டு வழக்குகளும் இது மாதிரி தள்ளுவண்டு வியாபாரம் பண்றத வழக்கு செய்யறதுக்கு வருவாரா? இப்ப நம்ம ஒன்று கேட்குறோம், இந்த வழக்குல அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண் சகோதரி வந்து என்ன சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் இருந்தாங்க, அந்த யார் இந்த சார், யார் அந்த சார் சொல்லிட்டு இதை வந்து பல பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. முக்கியமா இந்த தருணத்தை சார் பதிவு வைக்க வேண்டியது என்னன்னாக்க, இந்த வழக்கை வந்து அப்படியே கடந்து போயிடலாம்னு சொல்லி திமுக அரசு தனது அனுதாபி என்று விட்டு, ஆனால் அவர் நிர்வாகி, ஆனால் அனுதாபி சொல்லி மாத்திச்சு சட்டமன்றத்திலே. அப்படி இருக்கும்போது அதை சொன்னவர் முதலமைச்சரை, அதை அப்படியே நைஸா கடந்து போடலாம் பார்த்தாங்க. ஆனால் விடாப்பிடியாக இந்த வழக்கை முன்னோடி இருந்து செய்யணுங்கிறதுல குறியா இருந்தது திரு அண்ணன் மூத்த தலைவர், பாஜகவின் மூத்த முன்னாள் மாநில தலைவரும் மூத்த தலைவருமாக திரு அண்ணாமலை IPS அவர்கள். அவர் தான் உடனே சொன்னார், எங்கிட்ட கால் ரெக்கார்டில் இருக்கு, லிஸ்ட் இருக்கு, இது யார் யார்கிட்ட பேசினார், யாரா இருந்தா சாரு, எங்க இருந்தாங்க, எல்லாமே எங்கிட்ட அப்டேட் இருக்கு, இவங்க தப்பிக்க முடியாது, விட்டு தான் பார்க்கட்டுமே சொல்லி சேலஞ்சு பண்ணாரு. அந்த பயம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவரது கைது, வண்டி எடுக்கப்படுற நிகழ்வு எல்லாம் தொடர்ச்சியா நடக்கிறது. இல்லாட்ட இவர் காலம் கடந்து போயிருப்பாரு. எதுக்கு சொல்ல வரோம்னாக்க, இப்ப கூட தண்டனைகள் 4 நாள் கழித்து தான் அறிவிக்கப்படுங்கிற நிலைக்கு வருது. ஏன் இந்த அவருக்கு ஒரு சலுகைகள் கொடுக்கப்பட்டது நீதிமன்றத்தில் ஒரு கேள்வி வருது. ஏன்னாக்க முன்னாள் தமிழக முதலமைச்சர் அந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் கர்நாடகா நீதிமன்றத்தில் வந்த போது கூட அவங்க குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட உடனே என்ன பண்றாங்க, வந்து உங்களுக்கு தண்டனையை பற்றி என்ன சொல்றீங்க கேட்டோன்னே அவங்க வந்து உங்க வக்கீல் திரு மூத்த வழக்கறிஞர் குமார் அவரை கூப்பிட்டு, நீங்க வாதாடிடுங்க, நான் குற்றமற்றவன் தான், என்னை வந்து ஒரு அரசியல் ரீதியாக பழி வாங்கிட்டாங்க கேளுங்கன்னு சொல்லி சொன்னார். அவர் வாதாடி முடிச்சோன்னா அரை மணி நேரம் தாங்க, நீங்க இருங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த நீதி அரசர் குன்ஹா அவர்கள் போய் அரை மணி நேரத்துல அவங்களுடைய தண்டனையை அறிவிச்சிட்டாங்க. அந்த ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கே இது, இவருக்கு என்ன சலுகை, எதுக்கு 4 நாள் தள்ளி போகுது? இது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த பெண் கூறிய மாதிரி அதுவும் தாண்டி இந்த கோட்டூர்புரத்து காவல்துறை அதிகாரிகள் இவர்கள் என்ன பண்றாங்க, அந்த எஃப்ஐஆரை உடனே போட்டு பொது வழியில போட்டு உடனே எடுக்கிறாங்க. அது பத்தவங்களுக்கு தான் கிடைச்சி போச்சு. அதுவும் 71வது பிரிவின்படி குற்றவியல் சட்டத்துல அவங்களும் குற்றவாளிகள். அவங்களும் ஏன் இதுல குற்றவாளியை கொண்டு வரல? ஞானசேகரன் சிங்கிள் சோல் அக்யூஸ் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி? அப்ப அந்த யார் இந்த சார், இவர் வந்து கான்வர்சேஷன் எடுத்த ரெக்கார்டுகள்லாம் எடுத்திருக்காங்க. அவர் யாரோட பேசினா, அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா, அவங்க பேர்லாம் ஏன் வரல, அவங்கெல்லாம் ஏன் குற்றவாளியாக காட்டப்படலை? அப்போ இந்த முழுமையான விசாரணை சரியா போயிருக்காங்கிறது நமக்கு சந்தேகத்துக்கு உண்டாக்குறதுன்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். காரணம் என்னன்னாக்க, இதை விசாரிக்கிறதுக்கு உயர்நீதிமன்ற ஆணைப்படி தனி குழுவானது அமைக்கப்பட்டது. 3 பெண் போலீஸ் அதிகாரிகள், IPS அதிகாரிகள் வச்சு அவங்க கூட உயர்நீதிமன்றத்துக்கு பார்வையில் வந்த போது ஒரு வார்த்தை விட்டா வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க, எங்களை அச்சுறுத்துறாங்க, எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஒரு கொளுத்த பார்க்குறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறவருக்கு கொஞ்சம் குற்றம் சொன்னாங்க. ஒரு பாலியல் குற்றத்தை புண்ண ஒருத்தருக்கு இவ்வளவு நெருக்கடி ஏன் வந்தது? அதையும் தாண்டி அவங்க ஒரு குற்றத்தை வச்ச ஒரு புகாரை கொடுத்தாங்க. அதாவது கோட்டூர்புரம் காவல்துறையானது தங்களுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுக்கவில்லை, டாக்குமெண்ட் எல்லாம் ஃபுல்லாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் விசாரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சாங்க. அப்போ வந்து காவல்துறை இவங்களோட உதவி செய்து இப்போ வருது. சமூகத்துறையா செயல்பாட்டராக இவங்க விளங்கணும். ஆனால் அப்படி விளங்கலை காவல்துறை. இன்னொன்று, அந்த காவல்துறையை யார் வந்து எஃப்ஐஆரை மேலே ஏற்றினாங்களோ அவனும் குற்றவாளிகள். அவங்க இந்த குற்றவாளியாக இந்த சார்ஜ் ஷீட்டில் வரல அவங்கெல்லாம். அது காரணம் என்ன? யாரை காப்பாற்றுற? காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்வாரா? இன்னொன்று, முதலமைச்சர் சொல்லலாம், குறுகிய காலத்தில் இந்த தீர்ப்புரை வந்து விட்டது, இது பெண்களை பாதுகாக்கும் அரசு. நோ, பெண்களை பாதுகாக்கும் அரசு மத்திய அரசு. நான் அரசியல் பேசலை, நாங்களும் 35 வருஷமா இந்த தொழிலில் இருக்கோம். ஒரு குற்றவியல் சட்டத்தின் கீழே ஒரு வழக்கு பதியப்பட்ட சாதாரண ஒரு தெஃப்ட் கேஸ், ஒரு திருட்டு வழக்கு கூட முடிவு வராமல் போகுது, அப்படியே நிற்குது. வருஷ கணக்கு 10-15 வருஷம் ஆகுது. highcourt டைரக்ஷன் கொடுத்து கூட முடியல. இது பழைய குற்ற சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகளை வச்சுக்கிட்டு இவங்க தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்த சட்டப்படி இவங்க நெருக்கடி ஆளாக்கப்பட்டு நீதிமன்றங்கள். இன்னொன்று, இந்த தடவியலுக்கான குறிப்புகள்லாம் ரிப்போர்ட்டெல்லாம் வந்து போலீஸ்க்கு போய் அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ நேராக அவங்க ஒரே 24 மணி நேரத்தில் கொடுத்தாகணும். இந்த மாதிரி ஸ்பீடி ஜஸ்டிஸ், ஸ்பீடி ட்ரையல், விரைவான நீதிமன்றம், விரைவான விசாரணை வழக்கு அப்படிங்கிற நிலைக்கு புதிய குற்றவியல் சட்டம் உருவாக்கப்பட்டிருக்குது. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அவங்க கொடுத்த ஃபொரன்சிக் லேப் ஆகட்டும், கால் ரெக்கார்டர் விவகாரமாகட்டும், எல்லாமே உடனே போய் அந்த நீதிபதியிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் இந்த மாதிரி கிடைச்சது. இந்த மாதிரி ஒரு சாரோ ஸ்டேட் ஆஃப் அஃபேர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. இதுக்கு ஒரு பாலியல் குற்றத்தில் பண்ணவங்களை வந்து ஒரு வழியாக மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு போடணும்னு சொல்லிட்டு யார் பேசியிருக்காங்க? நமது முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சட்டங்கள் திருத்தப்படும் சொன்னார். இப்போ இந்த கயவன் ஞானசேகரனுக்கு அரசு தரப்புலேருந்து அதிகபட்ச தண்டனை வேண்டும் தான் நாங்கள் வாதாடினோம்னு சொல்லிட்டு திருமதி மேரி ஜெயந்தி, அதாவது அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறாங்க. நாங்கள் மரண தண்டனை கேட்டு வாதாடணும்னு ஏன் சொல்லலை? உங்கள் முதலமைச்சர் சொல்கிறார்ல, நீங்கள் அரசு தரப்பு வழக்கறிஞர் தானே, ஏன் அதை எடுத்து வைக்கல நீங்கள்? அதுக்கு பதில் சொல்லுவாங்களா? இவர் இது மட்டும் இல்லைங்க, இதை தொடர்ந்து அவருடைய செல்போனில் நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணதாகவும் வருது. அப்போ யார் யார், ஏன் அவங்களாம் அந்த சார் யார் அந்த இடத்துல இருந்தாங்க, அவரை பற்றி ஏன் இந்த இதில் குற்றவாளியை சேர்க்கப்படலை? குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு அப்புறம் விடுதலை பண்ணியிருக்கலாமே, அவர் பேரில் குற்றம் இல்லை, ஏன் அதை கொண்டு வரல? அதுக்கு பதில் சொல்லுமா தமிழக அரசு? அதான விசாரணை நடத்துது.
இதை வந்து நாங்கள் ஒரு விதத்தில் வரவேற்றாலும் இந்த மாதிரி பல இடங்களை கிரே ஏரியாம்பாங்க, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்க சில சில பல பல சந்தேகங்களை உருவாக்குது இந்த தீர்ப்புரையில. இப்ப பாருங்க, வராரு, கையை ஹாய் நாட்டுறாரு, சிரிக்கிறாரு, ரெண்டு பக்கம் கை வேவ் பண்றாரு, இன்னொரு பொலிட்டிக்கல் இதை வந்த மாதிரி. இது எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த சிக்னல் எதை காட்டுது? அவரை வந்து யார் சப்போர்ட் பண்றாங்க இன்னும் அப்படின்னாக்க, இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து பெண்களுக்கு வெற்றி கிடைச்சாலும் இன்னொரு விஷயம், இதுல இருந்து பரிபாலனங்கள் சில விஷயத்துல லூப் ஹோல்ஸ் இருக்கு, சரியாக நடத்தப்படவில்லைங்கிறது எங்களுடைய ஒரு கருத்து. மாணவிக்கு இந்த குறுகிய காலத்துல ஒரு நிவாரணம் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்கள். அவருடைய முயற்சியினால தான் இந்த சட்ட திருத்தத்தினால தான் இந்த கூடிய விரைவில் இந்த நீதிமன்றத்தில் அந்த பெண்ணுக்கு பரிகாரம் கிடைச்சிருக்கு. அது தவிர அந்த பெண்ணுக்கு குற்றவியல் தண்டனையோட தண்டனை அறிவிக்கும் போது அந்த பெண்ணுக்கு எவ்வளவு காம்பன்சேஷன் அனௌன்ஸ் பண்றாங்க பார்க்கணும். ஏன்னா இப்ப திமுக அரசு என்ன சொல்லிச்சு, அந்த பாலியல் குற்ற அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் வந்து அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து அனௌன்ஸ் பண்ணுச்சு. நீங்க கேட்டிருப்பீங்க, கேட்டீங்களா சகோதரர்?
எஸ் மேம், வந்துட்டு உயர்த்தி கூட கொடுக்கணும்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு மேடம்.
அது குறைஞ்சது 2 லட்சம் பத்தாவது கூட்டி கொடுக்கணும், நாங்களும் கொடுக்கணும்னு சொல்லிச்சு. இப்ப இந்த வழக்குல அந்த பெண்ணுக்கு எவ்வளவு நீதிமன்றம் காம்பன்சேஷன் கொடுக்குது, நிவாரணம், அது குறித்து தமிழக அரசு என்ன செய்ய போறதுன்னு நம்ம பார்க்கணும். அதை பார்த்துட்டு அப்ப வந்து வெறும் சட்டமன்றத்துல நாங்க மரண தண்டனைக்கு கூட ஆயுள் தண்டனைக்கு செய்யும்படி திருத்தம் கொண்டு வருவோம் பேசினாரு முதலமைச்சர். இன்னைக்கு என்ன, ஏன் உடனே அவர் வரவேற்கிறோம், அவருக்கு தகுந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு குற்ற அன்னைக்கு தண்டனை போது நாங்கள் வாதாடுவோம்னு ஒரு லைன் கூட வரலையே. அமைதியான கேட்குறாங்க திமுக, இது பதில் சொல்ல முடியுமா? அதனால நாங்கள் என்ன சொல்றோம், இது கட்சி அரசியலை தாண்டி பெண்களுடைய மாட்சிமை, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், அதிகாரம் இந்த சமூகத்துலங்கிறத பார்த்து தான் ஒரு கட்சி ஒரு ஆட்சி செய்யப்பட வேண்டும். ஒரு கட்சி தன்னுடைய கட்சியை சேர்ந்தவன் அவனுக்கு இந்த மாதிரி சலுகையெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி வந்தாங்கனாக்க இந்த ஆட்சியை அகற்ற வேண்டியது ஒவ்வொரு பெண்ணுடைய கடமை. நான் வந்து அரசியல் பேசலை, என் மன உணர்வை சொல்கிறோம். ஏன் இதில் மட்டும் சலுகை காட்டுறீங்க? அதனால இப்போ பார்ப்போம், 2ஆம் தேதிக்கு மத்தியானம் இல்லை காலையில கூட வரலாம், அது என்ன நேரத்தில் வருதுன்னு தெரியாது. பட் அன்னைக்கு இது முழுமையாக நமக்கு விவரங்களை வச்சு பேச முடியும். இப்போ பொதுப்படையாக இவ்வளோ வந்திருக்கு, பார்த்துடலாம் என்ன வருதுன்னு.
தண்டனைக்கு பிறகு மீண்டும் பேசும். தகவல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.